ஹாய் அன்பு நெஞ்சங்களே, தப்பு தப்பா பேசுறது வீணு, தயங்காம பாருங்க. மணி இப்ப மூணு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்கிறத நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க முடி வளரணுமா வளரணுமா வளரணுமா? என்னடா மூணு வாட்டி சொல்றானா, மூணு வாட்டி சொன்னா கவிதையா அப்படின்னு கேட்காதீங்க. உங்க முடி வளரணும்னா நான் இப்ப சொல்ல போறத கண்டிப்பா செய்யுங்க. அது என்னன்னு வாங்க உள்ள போய் பார்க்கலாம். எத்தனை வாட்டிங்கடா உள்ள போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அலையிற, உள்ள போய் என்னடா பார்க்கணும் பாத்துரோடா அப்படின்னு நீங்க சொல்றது என் காதுல கேட்குது. அதாவது முடி வளரணும்னா குளிக்காதீங்க, குளிக்காதீங்க, குளிக்கவே குளிக்காதீங்க. என்னடா இவன் சந்தான படத்துல கையெழுத்து போட போகும்போது கையெழுத்து போடாதீங்க அப்படின்னு ஒருத்தன் வந்து கத்துவானே, அதை மாதிரி சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? இல்ல முடியை வளர வைக்கிறதுக்கு யார் சொல்லுவான்னு பார்த்தா முடி குளிக்காம இருந்து முடியை நாரடிக்கிறதா சொல்றான்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. உங்களை முடி வளரலைன்ட்டு தளர வைக்க மாட்டாங்க. முடியை வளரதான் வைப்பேன் நான். அதாவது காரணம் இல்லாம காயை நவத்த மாட்டான் கைப்புள்ள, அதை மாதிரிதான் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதாவது இப்பவும் அதை தான் சொல்றாங்க, குளிக்காதீங்க. இதெல்லாம் செய்யலாம்னா குளிக்கவே குளிக்காதீங்க. அதாவது குளிக்க போங்க, குளிக்க போறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்தை எடுக்க மறந்துடாதீங்க. அது என்ன? சோப்பு, டவலா? அது கிடையாதுங்க. அப்புறம் என்ன பொருள்? அந்த பொருளை வாங்க என்ன ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போகணுமா, இல்லை ரெண்டாயிரம் செலவழிக்கணுமா, இல்லை ரெண்டு லட்சம் செலவழிக்கணுமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கிறது தான் அந்த ரெண்டு பொருள். அங்கே எங்கேயும் போய் தேட வேண்டாம். நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கும் அந்த ரெண்டு பொருள். அந்த ரெண்டு பொருள் என்ன பொருள்னா முட்டை, தயிர் தாங்க. அதாவது முட்டை தயிர் வந்து இயல்பாகவே எல்லார் வீட்லையும் நம்ம வீட்டில் இருக்கும். அந்த முட்டையை எடுத்துக்கோங்க. அதாவது பெரியவங்களுக்கு ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. ஆம்பளைங்களா இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு முட்டை போதும். ஒரு டீஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க. அப்புறம் என்னன்னா முட்டையோட என்ன வெள்ளைக்கரும் மஞ்சக்கரும் இருக்கும், தெரியும் தானே? ஆமா, பெரிய சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சு சொல்லிட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. நினைச்சுக்கோங்க, நம்ம எல்லாரும் ஒரு விதத்துல சயின்டிஸ்ட் தாங்க. இப்போ அந்த முட்டையில நம்மளுக்கு மஞ்சக்கரு தேவை கிடையாது. அதாவது ஒரு மனுஷங்கிட்ட நல்ல குணமும் கெட்ட குணமும் சேர்ந்தவே இருக்கும். அதே மாதிரி முட்டையிலையும் வெள்ளைக்கரும் மஞ்சக்கரும் சேர்ந்துருக்கு. நல்ல குணம் வந்து நம்ம வெள்ளைக்கரு எடுத்துக்கிடுவோம், கெட்ட குணம் வந்து மஞ்சக்கருவை எடுத்துருவோம். மஞ்சக்கருவை தூர தள்ளிடுவோம், வெள்ளைக்கருவை எடுத்துக்கிடுவோம். எடுத்துக்கிட்டு தயிர் ஒரு டீஸ்பூன், டீஸ்பூன்னா டீயும் சேர்த்து ஊற்றக்கூடாதுங்க, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றுங்க. இப்போ உங்கள் மைண்ட் வாஷ் என்னன்னா, ஏட்டையா காமெடி பண்ணிட்டாரு, ஏட்டையா காமெடி பண்ணிட்டாரு அப்படின்னு சூரி கத்துற மாதிரி நீங்களும் சொல்றது எனக்கு காது கேட்குது. வாங்க நம்ம அடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கையை வச்சே மிக்ஸ் பண்ணுங்க. அதாவது ஸ்பூன் ஏதாவது போட்டு ரொம்ப இது பண்ண வேண்டாம். நம்ம வடிவேல் சொன்ன மாதிரி அங்கிட்டு ஒரு பரட்டு இங்கிட்டு ஒரு பரட்டு, அதே மாதிரி லைட்டாக கையை விரல வச்சு லைட்டாக ஒரு பிசைஞ்சு அப்படியே நம்ம முடியல ஒவ்வொரு ஸ்கல்ப் ஸ்கல்ப்பாக எடுத்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வந்து மசாஜ் பண்ணி ஒவ்வொரு வந்து அந்த வகுடு ஒவ்வொரு பக்கமாக எடுத்து ஒவ்வொரு வகுடாக எடுத்து பொறுமையாக உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா உங்கள் முடி வளரணும்னா செஞ்சு தான் ஆகணுங்க. பொறுமை இல்லாமல் இருக்கக்கூடாது. பொறுமையாக அழகாக நீட்டாக ஒவ்வொரு வகுடாக எடுத்து எடுத்து எல்லாம் இந்த வெள்ளைக்கரு வந்து வெள்ளைக்கரும் தயிரும் வந்து முடியில நல்லா இறங்குற மாதிரி தலையில் நல்லா இறங்குற மாதிரி செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு அப்புறமா குளிங்க. இப்பவும் சொல்கிறாங்க குளிக்காதீங்க.
அதாவது இப்படியெல்லாம் செய்யாம குளிக்காதீங்க. ஏதாவது ஒ- தொடர்ந்து தினம் செய்ய முடியலனாலும் வாரத்துக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு ஃப்ரீ டைம் எப்போ கிடைக்குமோ அப்போ செஞ்சுங்க. செஞ்சால் உங்களுக்கு நல்லது, உங்கள் முடிக்கு நல்லது. உங்கள் முடி கொட்டாத நிப்பாட்டும், முடி வந்து சைனிங்காகவும் நல்லா இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இல்லை கழுவி கழுவி ஊற்றுறதா இருந்தால் ஊற்றுங்க. இதே மாதிரி முடிக்கு யூஸ்ஃபுல்லான இன்னொரு டிப்ஸோட உங்களை வந்து பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye friends. ஏய், இருங்க இருங்க இருங்க, சொல்ல மறந்துட்டேன். அதாவது இதெல்லாம் செய்ய முடியலனாலும் வெறும் கையை வச்சு ஆட்டம் குளிக்க போறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு அஞ்சே நிமிஷம் போதும். உங்க கையை வச்சு, வெறும் கையை வச்சு கூட உங்களை முடியை நல்ல மசாஜ் பண்ணிட்டு குளிக்க போனீங்கன்னா உங்களோட முடிக்கு வர்ற பிளட் வந்து சர்க்குலேஷன் நல்லா சீராகி முடி வந்து அதிகமாக வளர வாய்ப்பு இருக்கு. இதையாட்டும் செஞ்சு பாருங்க. அப்புறம் பார்க்கலாம். பாய்.